அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சனிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கெலாம் ஏஞ்சி நம்ம வேலையை ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டீ காஃபிலாம் போட்டு எல்லாம் க்ளீனிங் பண்ணி சாப்பிட்டேங்க. டிஃபன் சாப்பிட்டேன். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதாவது. டிஃபன் சாப்பிட்டு வந்து உக்காந்துருக்கேன். நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு டீ கடைக்கு. இன்னும் யாரும் வரலங்க. எல்லாம் இதுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பாலைவனத்துக்கு. நேற்று நம்ம போயிருந்தோம். போயிட்டு நைட்டே வந்துட்டோங்க. நைட்டு வந்தது கூட அப்டேட் பண்ணியிருக்க மாட்டேன். ஒரு பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கெலாம் இங்கே வந்துட்டேன். பதினொன்றரைக்கெலாம் வந்துட்டு தூங்கிட்டு காலைல ஏஞ்சாச்சு. அதாவது இந்த மாதம் ஃபுல்லாக தங்க மாட்டாங்க. டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், இன்னும் குளிர் அதிகமாகணும். அங்கே போன பாருங்க, செம்மையான குளிருங்க. இங்கெல்லாம் நைட்டு குளிரே கிடையாது அதிகமாக. அங்கே போனேன் நல்லா ச நம்மளுக்கு குளிர் அங்கே அதிகம். அங்கே இருக்கிறவங்களுக்கு குளிர் இல்லை இது அப்படின்ட்டு. அங்கே இருக்கிறவங்க இங்கே நம்மளுக்கு வந்து குளிர், அது செம்மையான குளிருங்க. இன்னைக்கு காலைல கூட இப்போ குளிர் ஒம்பது ஆயிடுச்சு மணி, நல்லா ஜில்லுன்னு இருக்குது இந்த இடத்துல. சூடு இன்னும் அனல், அந்த வெயிலுக்கான சூடே இன்னும் வரல. கொஞ்சமாக தான் இருக்குது வெயிலே. வெயிலில் போய் நின்றா தான் அந்த சூடு தெரியுது தவிர, இப்போ நம்ம நிழல்ல உட்காந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து சில்லுன்னு தான் இருக்குது, காற்று சில்லுன்னு இருக்குது. அந்த மாதிரிங்க. நிறைய பேர் கேட்பீங்க, நீ வந்தது டிரைவர் வேலைக்கு. நிறைய பேர் மெசேஜும் கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க, நீ வந்தது டிரைவர் வேலைக்கு, ஏன் டீ கடை வேலை பார்க்குற அப்படின்ட்டு. நம்ம வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு சில வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்பயும் நான் அதை ரிப்போர்ட் பண்ணுறேன். நான் வந்தது டிரைவர் வேலைக்கு தான். டிரைவர் வேலை வந்தால் எல்லா வேலையும் இங்கே இருக்க வீட் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, டிரைவர் வேலைக்கு வந்தால் டிரைவர் வேலை மட்டும் வாங்க மாட்டாங்க, ஒரு சில வேலை எக்ஸ்ட்ராவே வாங்குவாங்க. இங்கேன்னு கிடையாது, சவுதிக்கு போனீங்கன்னா கூட வாரத்தில் ஒரு வாட்டி அந்த நட வீடு, அந்த வீடு ஓர் அந்த அவுட்ரு ஏரியா, அந்த இதெல்லாமே வந்து பெருக்க சொல்லுவாங்க, தண்ணி ஊற்றி கழுவ சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து செடிங்களுக்கு தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கும் இங்கே. அதாவது வீடு வாசல் வந்து அந்த கொஞ்சம் சுத்தம் பண்ணணும், செடிங்களுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ என் ஏன் டீ கடையில் வேலை செய்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே டீ கடையில் வந்து நான் வந்து வந்த டைம்லேருந்து ஒரு ஆள் இருந்தாப்புல, கொல்கத்தா கொல்கத்தா ஆள் வந்து இங்கே வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அஞ்சு வருஷமாக வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் அந்த சட்டம் போட்டு ஒயிட் பாஸ்போர்ட்டில் ஊருக்கு போனாருங்க. ஒயிட் பாஸ்போர்ட்டில் ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வீசா அனுப்புறதுக்கு இன்னும் அவர் வந்து பாஸ்போர்ட் எடுத்து அனுப்பலைங்க. முதலாளி வந்து அதுக்காக தான் வெயிட்டிங்கு. அந்த பாஸ்போர்ட் அங்கே ரெடி ஆகி அவர் அஞ்சு ஆறு மாதம் ஆயிடுச்சு. பாஸ்போர்ட் வரல வரல அப்படின்னுட்டு இருக்கான். என்னன்னு தெரி தெரியல. பாஸ்போர்ட் வந்ததுக்கப்புறம் இங்கே பாஸ்போர்ட்டு அனுப்பிட்டாப்புலன்னா முதலாளி வந்து வீசா எடுத்து அனுப்பிடுவார். அந்த ஆள் இங்கே வரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. வீசாவே அனு அதாவது அந்த ஆள் பாஸ்போர்ட்டே அனுப்பலை, வரத்துக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா எங்கள் ஆள் வேறு ஆளுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஒரு பங் பங்காளி பையன் ஒருத்தன் வந்தான். அதாவது அவனுக்கு என்ன வேலைன்னு எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. வீசாவில் ஹவுஸ் பாயின்னு எடுத்தாங்களா இல்லை வந்து சமையக்காரன்னு எடுத்தாங்களான்னு தெரியல. வந்தான், ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சு. அவனுக்கு வந்து திவானியா வேலை என்னென்ன வேலைன்னு கற்றுக் கொடுத்து அந்த டீ காஃபி போடுறதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சமையல் வேலை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. சமையல் வேலையிலையும் ஒன்று ரெண்டு செஞ்சாங்க, நல்லாவே செஞ்சான். சாப்பாடு வைக்கிறது எல்லாமே தனியாகவே செய்ய சொன்னாங்க, சூப்பராக செஞ்சான். அவன் வீட்டில் வந்து இப்போ தான் அவனுக்கு கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆகி அவனுக்கு வந்து ஒரு குழந்த இருக்குது. சின்ன வயசு பையன்தான், இருபத்தி நாலு வயசு ஆகுது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது என்னமோ. கல்யாணம் ஆகி ஒரு சின்ன குழந்த இருக்குது, பொம்பளை புள்ள. அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவனால் இருக்க முடியல, எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு முதலாளிகிட்ட சொல்லி இப்போ டிக்கெட் வாங்கிட்டு இப்போ திங்கக்கிழமை வந்து அவன் போகிறான். ஸோ அப்படி இருக்கிறப்ப நான் வந்து அந்த வேலையை இப்போ எக்ஸ்ட்ராவாக செஞ்சிட்ருக்கேன், அவ்வளோதான். மணி வந்து பதினொன்று ஆகுதுங்க. முதலாளி வந்து உள்ளார போன்ட்டாரு. ஏன்னா வந்து அந்த பங்காளி பையன் ஊருக்கு போகிறான் இல்லையா, அவன் வந்து கிச்சனில் தான் இருப்பான் வேலை செஞ்சுட்டு. கிச்சன் வேலை வேண்டாம், அவனை வந்து வெளியில் வந்து உட்கார சொல்லு அப்படின்ட்டு தோட்டத்து வேலை கொஞ்சம் பார்த்தான். அதுக்கப்புறம் இப்போ டீ க டீ கடையில் அவன் தான் உட்காந்துருக்கான். என்னை வந்து உள்ளார போன்ட்டாரு, நான் உள்ளார வந்தாச்சு. அதுதான், அதனால தான் இந்த விஷயத்துக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஊருக்கு போன இன்னொரு கொல்கத்தாக்காரன் வந்து ஊருக்கு போயிட்டதால அந்த வேலையை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் யாராவது ஒருத்தவங்க பண்ணணும். அதில் நான் புதுசாக வந்தவன், அதனால் என்ன டீ கடை வேலைக்கு வந்து வாங்கிட்டு இருக்காங்க. மற்றபடி எதுவும் இல்லை. ஆள் வந்துட்டாங்க அப்படின்னா நான் உள்ளார போயிடுவேன். எனக்கு டீ கடையில் வேலை கொடுக்குறதால தான் வந்து எனக்கு வண்டி கழுவுற வேலை, மற்ற வண்டி டியூட்டி, காலையில் டியூட்டி எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. டீ கடையில் உட்கார வச்சுப்பாங்க. ஸோ எல்லோரும் சொல்லலாம், நீ கார் ஓட்ட தானே வந்த, கார் மட்டும் ஓட்ட வேண்டியதானே அப்படின்ட்டு. ஸோ நம்மளுக்கு கார் ஓட்ட அந்த டியூட்டி கொடுக்கறது கிடையாது, கார் கழுவுறதுக்கு அந்த டியூட்டி கொடுக்குறதுக்கு கிடையாது. அதுக்கு பதிலாக நம்மளை இந்த வேலை வாங்குறாங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். நம்ம எப்படியா இருந்தாலும் நம்ம வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு சம்பளம். அதனால் அந்த வேலை கொடுத்தாலும் செய்ய போகிறோம், இந்த வேலை கொடுத்தாலும் செய்கிறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஆள் வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வண்டி கழுவுறதுக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, நம்மளுக்கு மற்ற வேலையெல்லாம் வாங்க மாட்டாங்க. ஸோ இது வந்து கமெண்ட்டில் சொன்னவங்களுக்காக இந்த ஒரு தெளிவான ஒரு விளக்கம், அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி மற்ற டியூட்டிலாம் எப்படி போகுது, மற்ற என்ன வேலை வருது அப்படின்றத பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து ஒன்றே கால் ஆகுதுங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா ஜம்மியாவுக்கு தான் போகிறேன். ஜம்மியாவில் போயிட்டு லெபான் வாங்கிட்டு வரணும். அதாவது மோர் டப்பா ஒரு பன்னெண்டு டப்பா எடுத்துகிட்டு வ பன்னெண்டு டப்பா, அது ஒரு இதில் வந்து ஆறு இருக்கும், அது ரெண்டு இது எடுத்துகிட்டு வரணும், பன்னெண்டு பீஸ். ஸோ அதுதான் போய் வாங்க போகிறேங்க. சாப்பாடு டைமு ஒன்று ஒரு மணிக்கு உட்காந்து ஒரு மணிக்கு சாப்பிட வருவாங்க ஓனர். சாப்பாடு லேட் ஆச்சுன்னா சப்போஸ் ஒன்றரை மணிக்கு உட்காந்து சாப்பிடுவாங்க. இந்த சமயக்காரர் இருக்கார் பாருங்க, செம்ம கடுப்பேற்றுவாங்க. இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்கன்னு தெரியும், சாப்பிட வருவாங்க, சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணுறோம், சாப்பாடு ரெடி பண்ணுறது எல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணுறதுன்னு தெரியும். உக்காந்து சாப்பிட்றாங்கன்ட்டு சாப்பிட போவாங்க, சாப்பாட்டுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்ட்டு. ஆனால் கடைசி நேரத்தில் தான் வந்து சாப்பாடெலாம் எடுத்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் வைக்கிறப்ப தான் வந்து ஃப்ரிட்ஜை திறந்து பார்ப்பாப்புல, லபான் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. கடுப்புங்க. லபான் இல்லைன்னு வந்து நம்மகிட்ட வந்து சொல்கிறோம், சீக்கிரம் சீக்கிரம் வாங்கிட்டு வா, சீக்கிரம் வாங்கிட்டு வா அப்படின்னு. செம்ம கடுப்புங்க அந்த ஆள்கிட்ட. சீக்கிரம் வாங்கிட்டு வா. சரி, இங்கே வந்தோன்னு வைங்களேன், மதியான டைமில் ஒன்று ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் கவுண்டர்லேயே உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ ச அதே சமயம் வ- வர க்யூ வந்து நாலு பேர் நிற்பாங்க. க்யூவில் நின்று தான் நம்ம பில் போட்டு எடுத்துகிட்டு வரணும். அது இப்போ வந்து சீக்கிரம் வா, சீக்கிரம் வான்னு ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் வந்துடும். ஏதோ நம்ம தான் லேட்டாக போய் லேட்டாக வாங்கிட்டு வந்து வந்து இவங்க கையில் லேட்டாக கொடுக்குற மாதிரி சொல்கிறதே பதினொன்று உக்காந்து சாப்பிட உக்காந்ததுக்கப்புறம் கடுப்புங்க. சரி வாங்க போய் வாங்கிட்டு வருவோம். ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு, கூட்டம் அவ்வளோவா இல்லை. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். சரிப்பா வாங்க சாப்பிட போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் குழம்புங்க. இது ஓனருக்கு வச்ச மட்டன் குழம்பு. அதே மாதிரி ஓனருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடு தலை ஒரு நாலு பீஸ் பெரிய பெரிய பீஸ் வச்சு சாப்பாடு வச்சுருந்தாங்க. அது சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க ஓனர். அதுலேருந்து ஒரு பீஸ் தூக்கிட்டு வந்துட்டேன் மட்டன். ஸோ மட்டன் குழம்பும் மட்டன் இதுவும், இது வந்து மட்டன் போட்டு இந்த காய்கறி இது வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு இது போட்டு ஒரு குழம்பு ஒன்று வைப்பாங்க, கொய்த்திங்க சாப்பிட்றது தான். ஓகே, தெளிவாக தெரியுதா? இப்போ தான் தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சேலடு. இதுதாங்க நம்மளுடைய லஞ்சு. ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். நேற்றே வந்து தூக்கம் இல்லைங்க. ச நேற்று நைட்டு வந்து கண் எரிச்சலாகி போச்சு. இங்கே மணி ரெண்டு மணிக்கெலாம் கூப்பிட்டு போயிட்டாங்க. அதனால் நைட்டு தான் கொஞ்சம் நான் வந்தவொடனே தூங்கிட்டேன். அதே மாதிரி இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேறு என்ன டியூட்டி வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி சனிக்கிழமை, எப்படியும் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு டீச்சரை வந்து கூப்பிட்ற மாதிரி இருக்கலாம். ஸோ என்னன்றதை பார்ப்போம். ஒரு ஒரு மணி நேரம் தூங்கி எழுந்தேங்க. மூன்றரை மணிக்கு ஃபோன் வந்துச்சு. என்னன்னா இன்றைக்கி அந்த ஓட்டுநர் வந்து வெளியில் டியூட்டி போயிருந்தாப்புல. அதனால் வந்து ச இது டீ கடைக்கு வர ஆள் வந்து ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ண உடனே போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இப்போ மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறாக போகுதுங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மியாவுக்கு தான். போய் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து ஒரு சில ஐட்டம் ஒன்று ரெண்டு திங்ஸ் வந்து இங்கே கிடையாதுங்க, நம்ம ரிஹாபில் கிடையாது திங்ஸு. ரிஹாபுன்றது நான் இருக்கிற ஏரியா பேர். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஏரியா வந்து இஷ்பீலியாங்க. அதாவது மே மேஜராக எல்லா பொருளுமே இருந்துடும். அது கொஞ்சம் பெருசு, இது நம்ம ஏரியா ஜமியாவை விட அது ரொம்ப பெருசு. அதனால் வந்து அங்கே வந்து ஐட்டம் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, எல்லாமே அங்கே இருக்கும். அதுதான் இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். சரி வாங்க அங்கே போயிட்டு பொருள் வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ரெண்டாவது வாட்டி இப்போ ஜமியா வந்திருக்காங்க. ஃபார்மசி போயிட்டு ஒரு பொருள் ஒன்று வாங்கிட்டு வர சொன்னாங்க. இன்னொன்று ஜமியா போகணும், அது இங்கே பொருள் இல்லை.
ஸோ முதலாளி அம்மா அனுப்பின பொருள் இங்கேயும் இல்லைன்ட்டாங்க. ம அதாவது ஃபார்மசி மருந்து கடையில் ஒன்று வாங்க சொன்னாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜ- ஜமியால பொருள்லாம் வாங்க சொன்னாங்க. ஜமியால பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாதி தான் கிடைக்கும், மீதி பாதி நான் திருப்பி இஸ்பீலியா போகணும். அதனால் மொத்தமாகவே அங்கே போயிடலாம் அப்படின்ட்டு அது கிளம்பிட்டேன். சரி இங்கே போயிட்டு இந்த மருந்து கடையில் கேட்டு வருவோன்னா மருந்து கடையில் போனால் அந்த இது பொருள் பொருள் இல்லை அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு இப்போ நம்ம வந்து நேராக அங்கேயே போயிட்டு அங்கேயே வாங்கிக்கலாம். வாங்க போகலாம். ஜமியா வந்துட்டாங்க. ஆ, பாருங்க போலீஸ் வண்டி நிற்கிது பாருங்க, தெரியுதா? ஆ, பாருங்க போலீஸ் வண்டி நிற்கிது. இந்த சைடில் பார்க்கிங் இருக்கு இல்லையா, இந்த பார்க்கிங் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயலேஷன், பார்க்கிங் வயலேஷன். அதுக்கு வந்து இப்போ ஃபைன் அடிச்சிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ பிடிச்சி ஃபைன் அடிச்சிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு யாராவது புதுசாக வேலைக்கு வந்தவங்க இந்த மாதிரிலாம் பார்க்கிங் இருக்குது, மற்றவங்க நிப்பாட்டுறாங்க அப்படின்றதால நீங்கள் நிப்பாட்டாதீங்க. அது வந்து ரொம்ப தப்பு. பார்க்கிங் ஸ்லாட்டில் பார்க்கிங் ஸ்லாட்லேயும் பார்க்கிங் ஒழுங்காக நிப்பாட்டுங்க. இதோ இந்த மாதிரி வந்து கிராஸாலாம் நிப்பாட்டாதீங்க. ரெண்டு பார்க்கிங் வந்து ரெண்டு பார்க்கிங் தள்ளி இருக்கிற மாதிரிலாம் நிப்பாட்டாதீங்க, ரொம்ப பிரச்சனை. ஒழுங்காக பார்க்கிங் ஸ்லாட்டில் பார்க்கிங் போடுங்க, சரிங்களா? பார்க்கிங் இல்லைன்னா அதை பாருங்கள், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாரு அவர். அது எதுவுமே கேட்க முடியாது, அங்கே போய் நேராக ஃபைன் அடிச்சு விட்ருவாங்க. இந்த பாருங்க, அதை நடந்து போகிறாரு பாருங்க, அவர் தான். வண்டி ஆண்ட ஒருத்தர் இருக்கார், இங்கே ஒருத்தர் இருக்கார். ஃபுல்லாக வந்து ஃபோட்டோ எடுத்து ஃபுல்லாக ஃபைன் அடிக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பார்க்கிங் ஸ்லாட்டில் ஒழுங்காக பார்க்கிங் போடுங்க, பார்க்கிங்கை மாற்றி போடாதீங்க, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.